கோயிலின் மைய கோவிலில் லிங்க வடிவிலுள்ள ஆதி கும்பேஸ்வரரின் உருவம், கும்பேஸ்வரருக்கு இணையாக மங்களநாயகி சன்னதியும் வலதுபுறம் சோமாஸ்கந்தமும் அமைந்துள்ளன. நால்வர்களின் உருவங்கள், அதாவது அப்பர், சம்பந்தர், சுந்தரர் மற்றும் மாணிக்கவாசகர், 63 நாயன்மார்களின் உருவங்கள், வீரபத்திரர், சப்த கன்னிகைகள், விஷாலாட்சி, விஸ்வநாதர், வலம்சுழி விநாயகர், பிக்ஷடனை, கார்த்திகேயா, அன்னபூரணி, கஜலட்சுமி, மகாலட்சுமி, ஜகலட்சுமி, சரஸ்வதி, ஜகலட்சுமி. கருவறையை சுற்றி முதல் பிரகாரத்தில் அருகால் விநாயகர், நந்தி, பலிபீடம், சபா விநாயகர், காசி விஸ்வநாதர், நடராஜர் ஆகியோர் அமைந்துள்ளனர். இக்கோயிலில் நவநீத விநாயகர், கிருதமூர்த்தி, பைரவர், ஜ்வரஹரேஸ்வரர், சௌடஸ்ரீ கோவிந்த தீட்சிதர்கள், நாகம்மாள், சந்திரா, சூர்யா, அதிகாரநந்தி, சிவனின் புனித காளை, வல்லப கணபதி, ஷண்முக, நவக்கிரகம் அதாவது 9 கிரக தெய்வங்கள், நந்தி, லக்ஷ்மி, நாராயணா போன்றவர்களின் உருவங்களும் உள்ளன. தண்டாயுதபாணி, நந்தி, வன்னி விநாயகர், கும்பமுனி சித்தர், குமரப்பர், ஆதிலிங்கம் மற்றும் சட்டநாதர் ஆகியோர். இளைப்பாறுமறை, அலங்கார மண்டபம், தியாக மண்டபம், பெரிய சமையலறை, திருமண மண்டபம், யானை கொட்டை, வசந்த மண்டபம், கால்நடை கொட்டை.